சம்சாரி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ண்ணே. இப்போ வந்துண்ணே ஒரு அண்ணன் நம்ம கோயம்புத்தூர் பக்கத்துலேருந்து ஒரு அண்ணன் கால் பண்ணியிருந்தாங்க. அதாவது என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அண்ணே பன்னி வெண்பன்றி குட்டிகள் வளர்க்கீங்க, நாட்டு பன்னியெல்லாம் வளர்க்கீங்கண்ணே, இது நாலு பேர் பார்த்தா எதுவும் தப்பாக நினைக்க மாட்டாங்களா, எதுவும் பேசுகிறாங்களாண்ணே அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அண்ணே அந்த நாலு பேர்த்துக்காண்டி அவருக்காண்டி இந்த ஒரு பதில்ண்ணே, யாரும் தப்பாக நினச்சிக்கிட வேண்டாம் அண்ணே. நாலு பேர்த்துக்காண்டி வாழலாம், நம்ம நம்மளுக்காண்டி மட்டும்தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோண்ணே, சரிங்களா? நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க அப்படி இப்படின்னா அவங்க முன்னேறி போய்கிட்டு தான் இருப்பாங்களே தவிர நம்ம முன்னேற முடியாது. அவங்களே என்ன நினச்சிக்கிட்டு அவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருந்தா நினச்சிக்கோங்க, நம்ம அதே இடத்துல இருப்போம், அவங்க முன்னேறி போய்கிட்டு தான் இருப்பாங்க, சரிங்களா? அதாவதுண்ணே அந்த காலத்தில் பழமொழியே சொல்லியிருக்காங்க பெரியவங்க, பன்னியில் பணத்தை போட்டவன் பாழா போனதா சரித்திரம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. எப்படின்னா பன்னியில் பணத்தை போட்டவன் பாழா போனதா சரித்திரம் இல்லைன்னு அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஆனால் எந்த பொருளாக இருந்தாலும் கண்ணுங்கருத்துமா நம்ம பார்த்தோன்னு நினச்சிக்கோங்க, நம்ம விரும்பி அதை பார்த்தோன்னு நினச்சிக்கோங்க, அது நம்மளை டாப்பில் கொண்டு போய் உட்கார வைக்கும்ண்ணே, சரிங்களா? அதை மட்டும் கொஞ்சம் உறுதியாக சொல்லிக்கிறேண்ணே. அண்ணே நம்ம பார்க்குறதுல தானே இருக்குது, சரிங்களா? அந்த அண்ணன் கேட்டிருந்தாங்க, அவர் தவறாக எதுவும் கேட்கல, இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க, அதுக்காண்டி பதில் சொல்லியிருக்கிறோம்ண்ணே. நல்ல முறையில் பார்த்தா நல்லா காசு தானே, சரிங்களா? ஆனால் என்ன செய்யும் தொழிலே தெய்வம்ண்ணே, சரிங்களா? அதை தெய்வமாக பார்த்து நம்ம நல்ல முறையில் கொண்டு வந்து நினச்சிக்கோங்க, நம்மளை மேலே மேலே உயர்த்திக்கிட்டு தான் இருக்குமே தவிர கீழே கொண்டு போய் விடாதுண்ணே, சரிங்களா? இதுபோல் எதுவும் பண்ணை தகவல் எதுவும் தேவைப்பட்டாலும், குட்டிகள் எதுவும் தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள், சரிங்களா? நான் வந்துண்ணே ஆட்டு வியாபாரம் பார்க்கேன், அந்த பன்னிகளும் கொஞ்சம் சைடில் பண்ணிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? அவங்க இதை சொல்லுவாங்க இவங்க இதை சொல்லுவாங்க நினச்சிக்கணும்னு நினச்சிக்கோங்க, நம்ம கீழே தானே போய்க்கிருக்குமே தவிர மேலே உயரத்துக்கு வாய்ப்பே இல்லைண்ணே. அடுத்தவங்க சொல்கிறதா அந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போய்க்கிட்டே இருங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சிக்கலாம்ண்ணே. நம்மளுக்காண்டி நம்ம வாழ்கிறோம்ண்ணே, பிறருக்காண்டி நம்ம வாழலை, சரிங்களா? நன்றிங்கண்ணே.